அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹு தாலா தன் திருமறையில் 49வது சூறாவான அல் ஹுஜராத் என்ற சூறாவிலே அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு பைன யதையில்லாஹி வ ரசூலி. இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் முன்னால் உங்களுடைய வார்த்தைகளை முற்படுத்தாதீர்கள். வத்தகுல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ சமீஉன் அலீம். நிச்சயமா அல்லாஹு தாலா அனைத்தையும் செவியேற்பவனாகவும் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் கூறுகிறான். 49வது சூறாவுடைய முதல் வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான். ஆக அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லக்கூடிய உபதேசம் என்னவென்றால், அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தைக்கு முன்னால் உங்களுடைய வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் என்று அல்லாஹ் கூறுகிறார். இந்த வசனம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே சில சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைக்கு முந்தி பேசிய காரணத்தினால் அருளப்பட்டிருந்தாலும் கூட குர்ஆனுடைய வசனங்கள் விரிவான விளக்கங்களை உடையதாகவும் எல்லா காலத்துக்கும் ஏற்ற கருத்துக்களை சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த வசனத்துக்கு அறிஞர் பெருமக்கள் பல்வேறு கருத்துக்களை சொன்னாலும் கூட லஹாக் என்ற குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் ஒரு விளக்கம் கூறுகிறார்கள். லா தக்குலு அம்ரன் தூனல்லாஹி வ ரசூலிஹி மின் ஷராஇ தீனிக்கும். மார்க்கத்தினுடைய சட்டங்களிலே அல்லாஹ் ரசூல் அவர்களுக்கு மாற்றமாக நீங்கள் எதையும் தீர்ப்பளிக்காதீர்கள் என்பதாக கூறுகிறார்கள். அதாவது கொஞ்சம் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். சில நேரத்திலே அல்லாஹ் ரசூல் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நம்முடைய அறிவு மாற்றமாக சொன்னாலும் கூட நம்முடைய அறிவு சொல்வதை அங்கே ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அங்கே எடுத்துக்கொள்ளக்கூடாது. அல்லாஹ் ரசூல் என்ன கூறுகின்றார்களோ அந்த வார்த்தைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அதை தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஏனெனில் நம்முடைய அறிவு குறைவானது, அல்லாஹுடைய அறிவு விசாலமானது. இன்னொரு விஷயம், சில நேரங்களிலே நம்முடைய அறிவுக்கு அது உடன்படவில்லை என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தைக்கு நாம் மாற்றம் செய்ய முடியாது. மார்க்கத்தின் சட்டங்களை நம்முடைய அறிவின்படி ஆய்வு செய்யலாம், தப்பல்ல. ஆனால் அறிவு ஏற்றுக்கொண்டால் தான் நான் செய்வேன் என்பதாக எந்த முஸ்லீமும் சொல்ல முடியாது. உதாரணமாக விளங்குவதற்கு சொல்வதாக இருந்தால், ஃபஜ்ருடைய தொழுகையிலையும் மகரிபுடைய இஷாவுடைய தொழுகையிலையும் இமாம் சத்தமாக ஓதுகின்றார். லொஹருடைய தொழுகையிலையும் அசருடைய தொழுகையிலையும் மனதுக்குள்ளாக ஓதுகிறார். ஏன் இப்படி ஓத வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே என்ன செய்தார்கள்? அந்த லொஹருடைய நேரத்திலே அசருடைய நேரத்திலே காபத்துல்லாவில் வந்து என்ன செய்வாங்க? காஃபிர்கள் அமர்ந்திருப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஓத ஓத அவர்கள் கேலியும் கிண்டலும் செய்தார் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா என்ன செய்தார்? லொஹர் அசருடைய தொழுகையிலே நீங்கள் மெதுவாக ஓதிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான் என்பதாக அறிஞர் மக்கள் கூறுகிறார்கள். சரி, அது அந்த காலத்தில் நடந்தது, இப்போது நாம் ஏன் அதை செய்ய வேண்டும் என்பதாக நாம் சொல்ல முடியாது. அல்லாஹ் ரசூல் என்ன கூறுகிறார்கள்? லொஹர் அசருடைய தொழுகையிலே மனதுக்குள்ளாக ஓதிக்கொள்ளுங்கள், ஃபஜ்ர் மக்ரிப் இஷாவிலே சத்தமாக ஓதுங்கள் சொன்னால் அப்படித்தான் அவங்க ஓத வேண்டும். தொழுகையிலே சில ரக்காத்துகள் இரண்டாக இருக்கிறது. ஃபஜ்ருக்கு நம்ம 2 ரக்காத் தொழுகிறோம், லொஹரு அஸ்ர் இஷாவுக்கு 4 ரக்காத் தொழுகிறோம், மக்ரிபுக்கு 3 ரக்காத் தொழுகிறோம். ஏன் இப்படி தொழ வேண்டும்? யாரும் விவாதம் செய்ய முடியாது. அல்லாஹ் ரசூல் காட்டி தந்தார்கள், நாம் செய்கின்றோம். ஹஜ்ஜனுடைய கடமையை நாம் எடுத்துக்கொண்டால் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் ஓடினார்கள் தண்ணீருக்காக. இன்னைக்கு ஏன் சஃபா மர்வாவுக்கு மத்தியிலே ஓட வேண்டும்? நம்முடைய அறிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். காபத்துல்லாவை ஏன் 7 தடவை தவாப் செய்ய வேண்டும்? அதை மட்டும்தான் செய்ய வேண்டும். வலியத்தவஃபு பில் பைத்தில் அதீக், அந்த பழமையான ஆலயத்தை இல்லத்தை நீங்கள் தவாப் செய்யுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். ஏன் உலகத்துல மற்ற பள்ளியாசல சுத்தினா என்ன? நம்முடைய அறிவு அதை சொல்லலாம். நம்முடைய அறிவு மார்க்கத்துக்கு முரணாக சிந்தித்தாலும் கூட நாம் அதற்கு சொல்ல வேண்டிய ஒரே பதில் அல்லாஹ் ரசூல் கூறியிருக்கிறார்கள், அவ்வளவுதான். நம்முடைய அறிவு ஏற்றுக்கொள்கிறதோ இல்லையோ, அல்லாஹ் ரசூல் எதை காட்டி தந்தார்களோ சொல்லி தந்தார்களோ அதை செயல்படுத்துவது ஒரு முஸ்லிமுடைய கடமை என்று அல்லாஹ் இங்கே கூறுகின்றார். வரலாற்றிலே ஒரு செய்தி, இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரர், பகதாதுக்கு வர்றாங்க. அப்ப பகதாதிலே மிகப்பெரிய மார்க்க மேதையாக இருந்தவர்கள் இமாம் ராதம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரர் வந்திருக்காங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்றாங்க, அவங்களுக்கு தகவல் வருகிறது, போய் நல விசாரிக்க போறாங்க. போய் சொன்னாங்க, நான் தான் இமாம், நான் தான் அபு ஹனீஃபான்னு சொல்றாங்க. அவங்க பேர் நோமான் சாபித், நான் தான் அபு ஹனீஃபான்னு சொல்றாங்க. அப்ப நான் ஜாஃபர் சாதிக் கேட்டாங்கன்னா, ஆமா நீங்க தான் அவங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுக்கு மாற்றமாக சட்டங்களை சொல்லக்கூடியவர் நீங்க தானான்னு கேட்டாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு அப்படி சொல்லப்பட்டது. இமாமுல் ஆலம் ஹதீஸுக்கு மாற்றமாக சட்டங்களை சொல்றாரா, அவங்களுக்கு தகவல் சொல்லப்பட்டிருந்தது ஏற்கனவே. சில பேர் அள்ளி விட்டுருவாங்கல்ல, போற போக்கு ஏதாவது கொளுத்தி போட்டு போயிடுவாங்க. அவங்க அதை நம்பி என்ன செய்யறாங்க, நீங்க தான் வந்து பெருமானாசனுடைய ஹதீஸுக்கு மாற்றமாக சட்டங்களா சொல்லிட்டு இருக்கா நீங்க தான் கேட்டாங்க. இமாமுல் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த தனித்தன்மை என்னன்னா, விவாதங்களின் மூலமாக நிரூபிக்கக்கூடியவங்க, விவாதக்கலை நிபுணர் அவங்க. அவங்க சொன்னாங்க, நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து நம்ம பேசி தீர்த்துக்கலாம், நம்ம பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, முதல்ல அவங்க கேட்டாங்களா, தொழுகை, நல்லா கவனிங்க, மூன்று கேள்விகள் அவங்க கேட்கிறாங்க. முதல் கேள்வி கேட்கிறாங்க, தொழுகை நோன்பு இந்த ரெண்டிலே எது மிக முக்கியமான கடமை இமாம் கேட்கிறாங்க. இமாம் ஜாஃபர் சாதிக் சொன்னாங்க, தொழுகை தான் ரொம்ப முக்கியமான கடமை. தொழுகை நோன்புல தொழுகை தான் மிக ரொம்ப முக்கியமான கடமை. அடுத்து அவங்க சொன்னாங்களா, என்னுடைய அறிவின்படி நான் தீர்ப்பளித்திருந்தால் மாதவிடாய் வரக்கூடிய பெண்கள் என்ன செய்யணும், ரெண்டையுமே செய்ய முடியாது. எதை கலா செய்யணும்னு நான் சொல்லியிருப்பேன், தொழுகையை கலா செய்யணும்னு நான் சொல்லியிருப்பேன். தொழுகை தானே சக்தியானது. ஆனா நான் என்ன சொன்னேன்னா, தொழுகையை கலா செய்ய வேணாம், நோம்ப கலா செய்யுங்கன்னு தான் நான் சட்டம் எழுதியிருக்கேன். ஏன்னு சொன்னால் பெருமானார் அவர்கள் அப்படித்தான் சொன்னார்கள். தக்லீ ஹுவ வலா தக்லீஹிய, அந்த மாதவிடாய் வரக்கூடிய பெண்கள் நோன்பை கலா செய்யணும், தொழுகையை கலா செய்யக்கூடாது என்று பெருமானார் சொன்னாங்க. அதுதான் நான் சட்டமா சொல்லியிருக்கேன்னு சொன்னாங்க. சரி, ரெண்டாவது கேள்வி கேட்டாங்கன்னா, சரி, இந்திரியம் சிறுநீர் இதுல ரெண்டுல எது கடினமான அசுத்தம்னு கேட்டாங்க. ரெண்டுல எது கடினமான அசுத்தம்? இமாம் ஜாஃபர் சாதிக் சொன்னாங்க, இந்திரியம் கடினமான அசுத்தம். ஏன் என்று சொன்னால் இந்திரியம் வெளியானால் குளிப்பு கடமை, சிறுநீர் வெளியானால் குளிப்பு கடமை இல்லை. சரி, அடுத்து இமாம் ஆலம் சொன்னாங்களா, என்னுடைய அறிவின்படி தீர்ப்பளிப்பதாக இருந்தால் நான் என்ன சொல்லியிருப்பேன், இந்திரியம் பட்ட இடத்தில் கழுகினால்தான் சுத்தமாகும், அதை சுரண்டினால் சுத்தமாகாது நான் சொல்லியிருப்பேன். ஆனா நான் அப்படி சொல்லல. பெருமானார் என்ன சொன்னாங்க, சிறுநீர் பட்ட இடத்தை கழுகினால் தான் சுத்தமாகும், சுரண்டினா சுத்தமாகாது. சின்ன பிள்ளைங்க, பிறந்த பிள்ளைங்க யூரின் போனாலும் கூட அந்த இடத்தை கழுகணும். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு கேட்பாங்க, அது 6 மாசம் வரைக்கும் அந்த பிள்ளைங்களுடைய சிறுநீர் வந்து சுத்தம் தானாமல, அது சும்மா பேஞ்சிட்டா அப்படியே தொழுவலாமான்னு சொல்றாங்க. பிறந்த குழந்தை யாரோ சிறுநீர் அசுத்தம் அசுத்தம் தான், அதை கழுகித்தாகணும். இமாம் சொன்னாங்க, என்னுடைய அறிவின்படி தீர்ப்பளிப்பதாக இருந்தால் சிறுநீர் பட்ட இடத்தை சுரண்டா போதும், இந்திரியம் பட்ட இடத்தை கழுகுனாதான் சுத்தமா நான் சொல்லியிருப்பேன். அப்படி சொல்லல. பெருமானாசனர் சொன்னாங்க, சிறுநீர் பட்ட இடத்தை தான் கட்டாயம் கழுகியே ஆக வேண்டும், கசக்கணும். இந்திரியம் பட்ட இடத்தை கழுகுனாலும் கழுகலாம், கழுகவில்லை என்றால் அந்த தடம் நமக்கு தெரியுமானால் சொர சொரன் மடமடன் அது தெரிஞ்சு அப்படின்னா அந்த இடத்தை சுரண்டி விட்டாலே சுத்தம் தான்.
முடிஞ்சுச்சு. மூணாவது கேட்டாங்க, பலகீனமான படைப்பு யார், ஆனா பெண்ணான்னு கேட்டாங்க. பலகீனமான படைப்பு யார், ஆனா பெண்ணா? ஜாஃபர் சாதிக் சொன்னாங்க, பெண்ணுதான் பலகீனமான படைப்பு, பெண்ணுதான் பலகீனமான படைப்பு என்பதா. சரி, அப்பதான் சொன்னாங்கன்னா, என்னுடைய அறிவின்படி தீர்ப்பளிப்பதாக இருந்தால் நான் என்ன சொல்லியிருப்பேன், சொத்திலே பெண்ணுக்கு 2 பங்கு கொடுக்க வேண்டும், ஆணுக்கு 1 பங்கு கொடுக்க வேண்டும் என்று நான் சொல்லியிருப்பேன். ஆனால் நான் அப்படி சொல்லல. அல்லாஹ் ரசூலும் சொன்னாங்க, லிஸ்ஸக்கரி மிஸ்லு ஹல்லில் உன்சையை, 2 பெண்ணுக்கு கொடுக்கின்ற அளவு ஒரு ஆணுக்கு கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்லியிருக்காங்க. ஆனா நான் என்ன சொல்லியிருக்கேன், சட்டம் எழுதியிருக்கேன், பெண்ணுக்கு 1 ஒரு பாகம், ஆணுக்கு 2 பாகம் தான் எழுதியிருக்கேன் என்பதாக சொன்ன போது இமாம் ஜாஃபர் சாதிக் சொன்னாங்களா, மன்னிப்பு கேட்டாங்களா, மன்னிச்சுக்கங்க, எனக்கு தவறான தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது, அதனால உங்கள்கிட்ட அப்படி பேசிட்டேன் என்பதாக. இமாம் ஆலம் சொன்னாங்களா, நீங்க அல்லாஹ் பெருமானாருடைய பேரப்பிள்ளை, நீங்க வந்து மன்னிப்புலாம் கேட்க வேணாம், நீங்க கேட்டதுக்கு நான் விளக்கம் சொன்னேன்னு சொன்னாங்களா. எதுக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய அறிவு சில நேரத்திலே மார்க்கத்தினுடைய விளக்கங்கள், மார்க்கத்துடைய சட்டங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கலாம். மறுத்தாலும் சரி, அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் ஒரு முஸ்லிமுடைய கடமை. விளக்கங்கள் தெரிவதற்காக ஆராய்ச்சி செய்யலாம், தப்பு இல்லை. ஆனால் என்னுடைய அறிவு ஏற்றுக்கொண்டால்தான் நான் செய்வேன் என்பதாக விவாதம் செய்வது ஒரு முஸ்லிமுக்கு அழகர். அதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே கூறுகிறான், லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி. அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தைக்கு முன்னால் உங்களது அறிவை முற்படுத்தாதீர்கள், உங்களுடைய வார்த்தையை முற்படுத்தாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். கேட்டதை கடைபிடிக்க அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.